Praise the Lord. நம்ம இதுவரைக்கும் மேன்மையை குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கி எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம் என்று நம்ம பார்க்கலாம். எரேமியா 9:23 வசனத்தில், ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஒரு சில பேர் இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப அறிவாக இருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய ஞானத்தை குறித்து அவங்க பெருமையாக பேசுவாங்க. என் அறிவு உனக்கு இருக்குதான்னு கூட கேட்பாங்க. என் அறிவுனால தான் நான் இவ்வளோ உயரத்திற்கு வந்திருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை தான் ஏசப்பா சொல்கிறாங்க, கர்த்தர் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம் என்று சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். என்னால் எல்லாமே செய்ய முடியும், நான் ஒரு வீரன் என்று தன்னுடைய பலத்தையோ வீரத்தையோ கொண்டு நம்ம மேன்மை பாராட்டக்கூடாது. நம்மக்கிட்ட எல்லாவோட பலனும் வீரமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதில் பெருமை பாராட்டக்கூடாது. கோலியாத் தன்னை அப்படி நினச்சதுனால தான் அவங்களுடைய முடிவு மரணமாக கூட இருந்தது. ஸோ நம்ம பலத்தை கொண்டு மேன்மை பாராட்ட வேண்டாம். தேர்ட் ஒன் அப்படின்னா, ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஐஸ்வர்யவான் பணக்காரன் தன் பணத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஆபிரகாம் நல்ல ஒரு வசதியான மனிதன் தான். ஆனால் அவங்க அந்த பணத்தை குறித்து அவங்க மேன்மைப்படவில்லை. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நீ வந்து நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க எல்லாத்தையுமே விட்டு அவங்க வந்து கர்த்தருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. அவங்க அவங்கக்கிட்ட உள்ள பொருளை குறித்து அவங்க மேன்மை பாராட்டலை. அதே தான் ஏசப்பா சொல்கிறாங்க சங்கீதம் 20:7-8 சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தரின் நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டும் போது கர்த்தர் நம்மை உயர்த்தி உன்னதங்களில் வைத்து அழகு பார்ப்பார். God bless you. Have a wonderful day.